ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது பட்டாணியை பற்றி பார்ப்போம். பட்டாணி ஃபேபேசி குடும்பத்தை சேர்ந்த ஒரு கொடிவகை தாவரமாகும். இது தோட்டங்களில் சாதாரணமாக வளர்க்கப்பட்டது. பல நூறாண்டுகளாக இது பயிரிடப்பட்டு வருகிறது. கனடா நாடுதான் பட்டாணி உற்பத்தியிலும் ஏற்றுமதியிலும் முதலிடம் வகிக்கிறது. அதற்கடுத்ததாக பிரான்ஸ், சீனா, ரஷ்யா, இந்தியா போன்ற நாடுகள் வருகின்றன. பச்சை பட்டாணி இனிப்பானது. அதே நேரம் காய்ந்த பிறகு இளம் பச்சை நிறத்தில் இருந்து மஞ்சள் நிறத்துக்கு மாறிவிடும். இனிப்பு சுவையும் குறைந்துவிடும். பட்டாணியை வேக வைப்பதற்கு முன் கொஞ்ச நேரம் ஊற வைத்தாலே போதும். பட்டாணியில் கரையும் நார்ச்சத்து, கரையாத நார்ச்சத்து அதிகம் உண்டு. ஒரு கப் பட்டாணியில் 19 கிராம் நார்ச்சத்து இருக்கும். நார்ச்சத்து குடலை தூய்மைப்படுத்தக்கூடியது. ஒரு கப் பட்டாணியில் 16 கிராம் புரதச்சத்து இருக்கிறது. சைவர்களுக்கு புரதம் ஒரு வரப்பிரசாதம். பட்டாணியில் கால்சியம், இரும்புச்சத்து, செம்பு, துத்தநாகம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மாங்கனீஸ், மெக்னீசியம் போன்ற கனிமச்சத்துக்கள் உண்டு. பட்டாணியில் கொழுப்பு குறைவு. அதுவும் பெரும்பாலும் நல்ல கொழுப்பு. இதிலுள்ள பைட்டோஸ்டிரால் உடலின் கெட்ட கொழுப்பு அளவை குறைத்து எலும்பை வலுப்படுத்தக்கூடியது. எலும்பு வலுவிழப்பு நோயை குறைக்கும். நரம்பு சிதைவை குறைத்து அல்சிமர் நோயையும் மட்டுப்படுத்தும். செரிமானத்தை மேம்படுத்துவதாலும் விரைவாக சாப்பிட்ட நிறைவை தருவதாலும் எடை குறைப்புக்கும் பட்டாணி உதவும். இரும்பு சத்து குறைபாடு உடையவர்களுக்கு இது நல்ல ஊட்டத்தை கொடுக்கும். அதனால் குழந்தைகள், கருவுற்ற தாய்மார்கள், மாதவிடாய் பிரச்சனை இருப்பவர்களுக்கு இதை பரிந்துரைக்கலாம். இரத்த சர்க்கரை அளவை சீர்படுத்தும் என்பதால் நீரிழிவு நோயை குறைக்கும் தன்மையும் உண்டு. பட்டாணியில் வைட்டமின் சத்துக்களும் அதிகம். Vitamin A, vitamin B, vitamin K, niacin, thiamine போன்றவை உள்ளன. மேலும் இதில் வைட்டமின் சி மிக அதிகம். ஒரு நாளைக்கு தேவையான வைட்டமின் சியை இதிலிருந்தே பெறலாம். வைட்டமின் சி அஸ்கார்பிக் அமிலத்தை தருகிறது. நீரில் கரையக்கூடிய இந்த வேதிப்பொருள் நோய் தொற்றை எதிர்த்து போராடக்கூடியது. நோய் தடுப்பாற்றலை பெருக்கும். வைட்டமின் கே எலும்பை வலுப்படுத்தி எலும்பு வளர்ச்சியை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. உடலுக்கு நன்மை தரும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், பீட்டா கரோட்டின் பட்டாணியில் பொதிந்து கிடக்கின்றன. இதை அதிகம் சாப்பிடுவது வயிற்று பொருமலை ஏற்படுத்தலாம்.
சந்தையில் பெரும்பாலும் சாயம் பூசப்பட்ட பச்சை பட்டாணி தான் கிடைக்கும். இதை தவிர்ப்பது நல்லது. பட்டாணியை சிறிது நேரம் ஊற வைத்தால் நீர் பச்சை நிறமாக மாறுவதைக் கொண்டு சாயம் சேர்க்கப்பட்டதை கண்டுபிடிக்கலாம். பச்சை பட்டாணிகள் அதிகமாக கிடைக்கும் நாட்களில் வாங்கி உங்கள் வீட்டிலேயே நீங்கள் பதப்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். அதனை பின்னர் 3 அல்லது 4 மாதங்களுக்கு பயன்படுத்தலாம். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.